Welcome to Mani Talkies. கடந்த பதிவில் இயக்குனர் மகேந்திரன் அவர்களும் இயக்குனர் ஏசி திருலோச்சந்திர அவர்களும் தங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமையில வந்து எப்படி சமாளித்தாங்கங்கிறத பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னேன். மகேந்திரன் அவர்கள் வந்துட்டு பட்ஜெட்னால் வந்துட்டு காட்சியே வந்துட்டு அப்படியே வந்து உல்ட்டா பண்ணி எடுத்து ஜெயித்தார். அதே மாதிரி ஏசி திருலோச்சந்திரன் வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. அதுக்கு வந்து டூப் நடிகை போயிட்டு வந்து கிளைமேக்ஸ் சீன் எடுத்து சமாளித்ததை வந்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி, அதே மாதிரி வந்து எஸ்பி முத்துராமன் அவர்களும் கவரிமான் படத்தில் வந்துக்கிட்டு அந்த ஒரு பாடல் காட்சியை வந்துக்கிட்டு பிரமிளா எல்லாமே வந்துக்கிட்டு டூப் நடிகை போட்டு வந்து எடுத்து ஜெயிச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு நடிகர் தலைமை வந்து அவரை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. அந்த சம்பவம் என்னன்னு மட்டும் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன். அதை வந்துட்டு ஷூட்டிங்க்கு மொதல் நாள் வந்துட்டு பிரமிளா வந்துட்டு டைரக்டர்கிட்ட எஸ்பிஎம் அவர்களை வந்து பார்த்து, சார் வந்து ஒரு இன்னொரு படம் வந்துட்டு கிளைமேக்ஸ் சீன் வந்துட்டு காம்பினேஷன் சீன் எடுக்க வேண்டியிருக்கான், அதில் வந்து நான் கண்டிப்பாக இருக்கணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்லி எஸ்பிஎம்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இப்போ வந்துட்டு இவர் வந்து நான் பிரமிளா கூட்டுக்கிட்டு அவரை சிவாஜி சாரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அவர்கிட்ட கன்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. ஏன்னா அவரும் காம்பினேஷன் அந்த பாட்டில் வந்து இருக்காங்க. அவர், பிரமிளா, அப்புறம் அந்த ஒரு குழந்தை ஒன்று, இவங்க 3 பேர் சேர்ந்து தான் அந்த பாட்டு, அதை பூ போடே உன் புன்னகையில்ங்கிற அந்த பாட்டு எஸ்பிபி சார் வந்து பாடியிருக்காரு. இப்போ அவர் சொன்ன ஒன்று எப்படி எடுக்க முடியும் அது பிரமிளா இல்லாமல் அப்படின்னு வந்து கேட்கும்போது, அப்போ வந்து என்கிட்ட ஒரு யோசனை இருக்குன்னு, அதை வந்து நீங்கள் சம்மதிச்சா நான் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொன்னப்போ சொல்கிறாரு. அது என்னென்னு கேட்கும்போது, இது மாதிரி உங்களையும் இந்த பொண்ணையும் வச்சு குழந்தைய வச்சு எடுத்துடுறேன், நான் பிரமிளா பதில் வந்துட்டு ஒரு டூப் நடிகை போட்டு வந்துட்டு லாங் ஷாட்டில் வந்து எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரமிளா வந்த பிறகு தனியாக வந்து நான் எடுத்துறேன், நான் அது வந்து நல்லா மேட்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் நம்பிக்கையே இல்லாமல் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சேர்ந்து அதை பெங்களூரில் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. லாங் ஷாட்டில் அப்புறம் டூப் நடிகை வச்சு எடுத்திருக்காரு. அதை நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு வந்துக்கிட்டு அந்த குழந்தைக்கிட்ட பிரமிளா ஓடி வர மாதிரி, பிரமிளாகிட்ட இருந்து அந்த குழந்தை அப்பாட்ட போகிற மாதிரி, அது சிவாஜி சார்ட்ட போகிற மாதிரிலாம் வந்துட்டு அழகாக சீட் பண்ணி எடுத்திருப்பார். அதை வந்து நீங்கள் இது சொன்னதுனால உங்களுக்கு தெரியும். அதை இது நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இதை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு பிரமிளா தான் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து உங்களுக்கு தோணும். உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து அருமையாக அச்சீவ் பண்ணி அந்த படத்தை வந்து அந்த சாங் வந்து போட்டு எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாமே எடிட் பண்ணி முடித்த பிறகு வந்துட்டு இவர் நடிகரில் வந்துட்டு என்னப்பா முத்து அந்த சாங்கை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சாங்கை பார்த்த பிறகு ஆச்சரியப்பட்டிருக்காரு, பயங்கரமான கெட்டிக்கார பயடாடி அப்படின்னு சொல்லி அவர் வந்து கட்டி பிடிச்சி பாராட்டிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து அந்த பாட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதான் தெரியும் உங்களுக்கு. எஸ்பி முத்துராமனுடைய, ஏன்னா அவர் வந்து பேசிக்கலி வந்து எடிட்டராக வேறு ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் வந்து எடிட்டராக தான் வந்து தொழிலை கற்றுக்கிட்டு வந்திருக்காரு. அந்த தொழில் வித்தியை வந்துட்டு அந்த பாடல் காட்சியில் வந்துட்டு பிரமிளாவை யூஸ் பண்ணாமையே வந்துக்கிட்டு தனியாக வந்து எடுத்து சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து நடித்த மாதிரி வந்துட்டு பண்ணி ஜெயிச்சிருக்காரு உங்களுக்கு. ஓகே, அதாவது திறமை இருக்கிற வந்து எப்படி வேணாலும் ஜெயிக்கலாங்கிறதுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம உதாரணமாக எடுத்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடல் காட்சியை வந்து அவசியம் பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுங்க. ஓகே, அடுத்த பதிவில் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.